ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் உத்தராயண புண்ணிய காலம் வசந்த ருது வைகாசி மாதம் இருபத்து ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பது நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம். இது கடலூர் மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை பிரதமை மாலை ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை உள்ளது. பின்பு துதியை. நட்சத்திரம் மிருகசிரீஷம் இரவு எட்டு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை உள்ளது. பின்பு திருவாதிரை நட்சத்திரம். யோகம் சூலம் இரவு ஒன்பது மணி நான்கு நிமிடம் வரை உள்ளது. பின்பு கண்டம் யோகம். கரணம் எம்ஸ்துக்கினம் காலை ஆறு மணி ஐந்து நிமிடம் வரை உள்ளது. பின்பு பவகரணம் மாலை ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை உள்ளது. பிறகு பாலவகரணம். சந்திராஷ்டமம் நட்சத்திரங்கள் சுவாதி விசாகம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை Nachiyar Pondicherry nine seven eight nine double four two eight zero eight. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.